ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் வந்து கேட்டிருந்தீங்க, நான் இருக்கிற உங்கள் வீட்டில் உள்ளவங்களை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரவீனா ரவீனா அப்படின்னு போட்டிருந்தீங்க. ரவீனா கிடையாது, அவங்க பேர் வந்து ரமீலா பானு. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அல்லாஹ்க்கு ஒருவனே அப்படின்னு யூடியூப் நேமு. அதே மாதிரி அவங்க வந்து குரானை மொழிபெயர்ப்பாங்க. குரான் வந்து எந்த மொழியில் இருக்கும்?
தமிழ் அரபியில் உள்ளது.
அரபியில் இருக்கும். அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்து சொல்லுவாங்க. அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஹெல்ப் பண்ணுவாங்க கஷ்டப்படுறவங்களுக்கு. அந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு மன நிம்மதிக்காக நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே எனக்கு ரொம்ப, நான் வந்து ஒத்தையில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதுவும் அதுவும் இல்லாமல் நான் சாப்பாடுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். அதனால் நான் வந்து இவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஐயோ அம்மா, நீங்கள் கொஞ்ச நாள் இரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் பாருங்கள், இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பார்த்தீங்களா? நீங்கள் ஏதாச்சும் சொல்கிறீங்களாக்கா?
ஒன்றும் இல்லை, நல்ல விதமாக ஹாப்பியாக இருந்தால் சரி, யாரை நினச்சி டென்ஷன் பண்ணாத.
எப்பவுமே
பேசுகிறவங்க பேசட்டும், நீ மட்டும் அமைதியாக இரு. நிம்மதியாக இருக்க தான் நீ வந்திருக்க, ஹாப்பியாக இரு.
அதே தான்
என்னால் முடிஞ்ச அளவு நான் உன்னை பார்த்துக்கிறேன், தைரியமாக இரு.
அதே தான் நான் நீங்கள் போடுற கமெண்ட்டை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
சரி, பாய்.
பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால தான் நீ இப்படியே நினச்சிட்டு இருந்தா உன் பிள்ளைய யார் பாப்பா அப்படின்னு என் உரிமையோட சொல்லுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் பாப்பா
ரசகுட்டி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
கஷ்டப்பட்டு பார்க்க மாட்டாங்க, பிஸியாக இருக்காங்க. அங்கே கிளியராக தெரியல.
ஹாய் வர்ஷக்குட்டி பாப்பு.
இதுதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன? ஓகே.